அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் 10ஆம் வகுப்பு பழைய சமச்சீர் புத்தகம், தமிழ் புத்தகம், இதில் இருக்கிற முதல் இயல் பகுதியிலிருந்து நாம் இன்னைக்கு கேள்விகளை பார்க்க போகிறோம். Line By Line கொஷினை நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இந்த பகுதியில் என்னென்ன இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, திருவாசகம் அப்படிங்கிற ஒரு நூலிலிருந்து பாட்டு கொடுத்துருக்காங்க. திருக்குறள் இருக்குது, ஏலாதி இருக்குது, உயர்தனி செம்மொழி அப்படிங்கிற ஒரு கட்டுரை இருக்குது, பரிதிமாற் கலைஞர் இவரை பற்றி வரலாற்று குறிப்பு கொடுத்துருக்காங்க, எழுத்து அப்படிங்கிற இலக்கணம் கொடுத்துருக்காங்க. இந்த எல்லா பகுதியிலிருந்தும் 100 Line By Line கொஷினை நான் கொண்டு வந்திருக்கேன். ஸோ வீடியோவை முழுமையாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி அடுத்தடுத்து நிறைய வீடியோ வருது, அதை நான் ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க கிளிக் பண்ணி பார்த்துக்கோங்க. சரி, ஓகே, நம்ம இன்றைய டாபிக்குள்ளே போகலாமா? First topic Thiruvasagam. First கேள்வியை பாருங்கள். பொறுத்துக, சொல்லையும் அதுக்கான பொருளையும் பொருத்தணும். விடையை பார்க்கலாங்களா? மெய் அப்படின்னா உடல், விரை அப்படின்னா மனம், நெகிழ அப்படின்னா தளர, ததும்பினா பெருகி. சைவ சமயக்குறவர்கள் எத்தனை பேர்? சைவ சமய குறவர்கள், இதற்கான பதில் 4 பேருங்க. திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர், மாணிக்கவாசகர். சைவ சமயக்குறவர்கள் மொத்தம் 4 பேர். மாணிக்கவாசகர் எந்த ஊரில் பிறந்தவர்? திருவாசகம்னு பார்த்தோம் இல்லைங்களா, இந்த நூலை எழுதியவர் மாணிக்கவாசகர். இவர் பிறந்த ஊர் திருவாதவூர். மாணிக்கவாசகர் பிறந்த ஊர் திருவாதவூர். மாணிக்கவாசகர் அரிமர்த்தன பாண்டியரிடம் என்னவாக பணியாற்றினார்? மாணிக்கவாசகர் அரிமர்த்தன பாண்டியரிடம் தலைமை அமைச்சராக பணியாற்றினார். தலைமை அமைச்சர். அழுது அடி அடைந்த அன்பர் என அழைக்கப்படுபவர் யார்? இது எக்ஸாமில் கேட்க வாய்ப்பு இருக்குதுங்க. அழுது அடி அடைந்த அன்பர், இதுக்கான விடை மாணிக்க வாசகர். மாணிக்க வாசகர் பாடிய நூல்கள் யாவை? 2 நூல் பாடியிருப்பார். ஒன்று திருவாசகம், இன்னொன்று திருவெம்பாவை. 2 நூல் பாடியிருப்பார். ஆவுடையார் கோவில் அமைந்துள்ள இடம் எது? மாணிக்க வாசகர் தாங்க இந்த கோவிலை கட்டியிருப்பார். ஆவுடையார் கோவில் இது எங்கே இருக்குன்னா திருப்பெருந்துறையில் இருக்குது. திருப்பெருந்துறை. திருப்பெருந்துறை உள்ள மாவட்டம் எது? மாணிக்கவாசகர் கட்டிய கோவில் ஆவுடையார் கோவில் திருப்பெருந்துறையில் இருக்குது. திருப்பெருந்துறை புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்குது. புதுக்கோட்டை. மாணிக்கவாசகரின் காலம் என்ன? மாணிக்கவாசகரின் காலம் கிபி 9ஆம் நூற்றாண்டு. 9ஆம் நூற்றாண்டு. சைவ திருமுறைகள் எத்தனை? சைவ திருமுறைகள் மொத்தம் 12ங்க. சைவ திருமுறைகள் 12. சைவ திருமுறைகள் 12இல் திருவாசகமும் திருக்கோவையும் எத்தனையாவதாக உள்ளன?
விடையை பார்க்கலாங்களா? விடை 8வதாக இருக்குதுங்க. திருவாசகமும் திருக்கோவையாரும் 8வது திருமுறையாக வச்சுருக்காங்க. திருவாசகத்தில் எத்தனை பாடல்கள் உள்ளன? இதற்கான பதில் 658 பாட்டு இருக்குதுங்க. திருவாசகத்தில் 658 பாட்டு இருக்குது. ஜியு போப் திருவாசகத்தை எந்த மொழியில் மொழிபெயர்த்துள்ளார்? இப்படியும் கேட்பாங்க. ஆங்கில மொழியில் திருவாசகத்தை மொழிபெயர்த்தவர் யாருன்னு கேட்பாங்க. இதுக்கான பதில் ஆங்கிலம் என்பது கரெக்டு. ஜியு போப்பு ஆங்கில மொழியில் மொழிபெயர்த்தார். இதை மறந்துடாதீங்க. அடுத்த கேள்வி, சதகம் என்பது எத்தனை பாடல்களை கொண்டது? சதகம் என்பது 100 பாடல்களை கொண்டதுங்க. 100 பாட்டு இருந்தால் அதுக்கு சதகம்னு பேர். அடுத்து, உலக வரலாற்றிலேயே மேதையான மாணிக்க வாசகரை விட புலமை, உழைப்பு, துன்பத்தை பொறுத்தல், இடையறாத நிலையான பக்தி ஆகியவற்றுடன் நம் மனதை கவர்கின்றவர் யாரும் இல்லை என்று கூறியவர் யார்? மாணிக்க வாசகரை புகழ்ந்திருக்காரு. யார் அப்படின்னா ஜியு போப்புங்க. ஜியு போப். அடுத்து நம்ம பார்க்க போகிற தலைப்பு திருக்குறள். ஃபஸ்ட்டு கேள்வியை பாருங்கள், பொறுத்துக. இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா விழுப்பம் அப்படின்னா சிறப்பு, பரிந்து அப்படின்னா விரும்பி, தேரினும் அப்படின்னா ஆராய்ந்து பார்த்தாலும், இழுக்கம் அப்படின்னா ஒழுக்கம் இல்லாதவர். ஊக்கம் உடையான் ஒடுக்கம் பொருதகர் தாக்கருக்கு பேருந்தகைத்து. இது வந்து ஒரு திருக்குறள். இந்த திருக்குறளில் வந்திருக்கிற அணி என்னன்னு கேட்டிருக்காங்க. விடையை பார்க்கலாங்களா? இதில் வந்திருக்கிறது உவமை அணி வந்திருக்குதுங்க. உவமை அணி வந்திருக்கு. அடுத்த கேள்வி, இலக்கண குறிப்பை பொறுத்துக. இலக்கண குறிப்பை கரெக்டாக பொருத்தணும். இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா காக்க என்பது வியங்கோள் வினைமுற்று, ஒழுக்கம் என்பது தொழில் பெயர், இழிந்த பிறப்பு என்பது பெயரெச்சம், உடையான் என்பது வினையாளனியும் பெயர். அடுத்தது பொருத்துக. சொல்லையும் அதுக்கான பொருளையும் பொருத்தணும். இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா அழுக்காறு அப்படின்னா பொறாமை, ஆக்கம் அப்படின்னா செல்வம், ஒல்கார் அப்படின்னா விலக மாட்டார், ஏதம் அப்படின்னா குற்றம். கொக்கொக்க கூம்பும் பருவத்து மற்றதன் குத்தொக்க சீர்த்த இடத்து. இந்த திருக்குறளில் வந்திருக்கிற அணி என்னன்னு கேட்டிருக்காங்க. விடையை பார்க்கலாங்களா? இதில் உவமை அணி வந்திருக்கு. உவமை அணி. அடுத்தது பொறுத்துக. சொல்லையும் அதுக்கான பொருளையும் பொருத்தணும். இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா எய்துவர்னா அடைவர், இடும்பை அப்படின்னா துன்பம், வித்து அப்படின்னா விதை, ஒல்லாவே அப்படின்னா இலாவே. அடுத்த கேள்வி, வள்ளுவனை பெற்றதால் பெற்றதே புகழ் வையகமே என்றும் இணையில்லை முப்பாலுக்கு இந்நிலத்தே என்றும் பாடியவர் யார்? மிக முக்கியங்க. இதை எக்ஸாமில் கேட்டிருக்காங்க, கேட்பாங்க.
இதுக்கான பதில் இப்படி சொன்னவர் பாரதிதாசன். வள்ளுவனை பெற்றதால் பெற்றதே புகழ் வையகமே அப்படின்னு சொல்லியிருக்காரு. இணையில்லை முப்பாலுக்கு இந்நிலத்தே அப்படின்னு சொல்லியிருக்காரு. சொன்னவர் பாரதிதாசன். அடுத்தது பொறுத்துக. சொல்லையும் அதுக்கான பொருளையும் பொருத்தணும். இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா கூகை அப்படின்னா கோட்டான், இகல் அப்படின்னா பகை, தீராமை அப்படின்னா நீங்காமை, ஞாலம் அப்படின்னா உலகம். 1812இல் திருக்குறளை முதன் முதலில் பதிப்பித்து தஞ்சையில் வெளியிட்டவர் யார்? 1812இல் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு திருக்குறளை பிரிண்ட் பண்ணி தஞ்சாவூரில் வெளியிட்டவர் மலையத்துவசன் மகன் ஞானப்பிரகாசம். அடுத்த கேள்வி பொறுத்துக. சொல்லையும் அதுக்கான பொருளையும் பொருத்தணும். விடையை பார்க்கலாங்களா? கூம்பும் அப்படின்னா வாய்ப்பற்ற அப்படின்னு அர்த்தம். சீர்த்த இடம்னா உரிய காலம். இயந்த கால் அப்படின்னா கிடைத்த பொழுது. செருணர் அப்படின்னா பகைவர். அடுத்தது பொறுத்துக. சொல்லையும் அதுக்கான பொருளையும் பொருத்தணும். இந்த திருக்குறள் பகுதியை பொறுத்த வரைக்கும் நிறைய சொல் பொருள் தாங்க இருக்குது. இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா சுமக்க அப்படின்னா பணிக, இருவரை அப்படின்னா முடிவு காலம், கிழக்காந்தலை அப்படின்னா தலைகீழ் மாற்றம், பொல்லென அப்படின்னா உடனே என்று அர்த்தம். அடுத்த கேள்வி, திருக்குறளை போற்றி பாடும் நூல் என்ன? இதுக்கான பதில் திருக்குறளை போற்றி பாடும் நூல் திருவள்ளுவ மாலை. திருவள்ளுவ மாலை. அடுத்த கேள்வி பொறுத்துக. சொல்லையும் அதுக்கான பொருளையும் பொருத்தணும். விடையை பார்க்கலாங்களா? பொருதகர் அப்படின்னா ஆட்டுக்கடா, ஒள்ளியவர் அப்படின்னா அறிவுடையார், புறவேறார் அப்படின்னா வெளிப்படுத்த மாட்டார், உள் வேர்ப்பவர் அப்படின்னா மனத்துள் மறைத்து வைத்திருப்பவர். அடுத்த கேள்வி, அழுக்காறு உடையான்கண் ஆக்கம் போன்றில்லை ஒழுக்கம் இலான்கண் உயர்வு. இந்த திருக்குறளில் வந்திருக்கிற அணி என்னன்னு கேட்டிருக்காங்க. இதற்கான பதில் உவமை அணி வந்திருக்குதுங்க. உவமை அணி. திருக்குறள் எந்த வகையான வெண்பாக்களால் ஆனது? இதுக்கான பதில் குறள் வெண்பாங்க. திருக்குறள் குறள் வெண்பாவால் ஆக்கப்பட்டிருக்கு. அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஏலாதி. ஃபஸ்ட்டு கேள்வி பொறுத்துக. சொல்லையும் அதுக்கான பொருளையும் பொருத்தணும். விடையை பார்க்கலாங்களா? வணங்கி அப்படின்னா பணிந்து, மாண்டார் அப்படின்னா மாண்புடைய சான்றோர், நுணங்கிய நூல் அப்படின்னா நுண்ணறிவு நூல்கள், நோக்கி அப்படின்னா ஆராய்ந்து. நூல் நோக்கி இதில் வந்துள்ள இலக்கண குறிப்பு என்ன? நூல் நோக்கி அதாவது நூலை நோக்கி அப்படின்னு வந்திருக்கணும். ஐ வந்தால் அது என்னதுங்க? இரண்டாம் வேற்றுமை தொகை. ஐ வந்தால் இரண்டாம் வேற்றுமை தொகை. பழியில்லா மன்னன் இலக்கண குறிப்பு தருக.
இதுக்கான பதில் ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம். ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம். அடுத்த கேள்வி, பிரித்து எழுதுக. வழி ஒழுகி. இப்படியே பார்க்கலாங்களா? வலி கூட்டல் ஒழுகி வழி ஒழுகி. அடுத்த கேள்வி, ஏலாதியை இயற்றியவர் யார்? இதுக்கான பதில் கணிமேதாவியார். ஏலாதியை இயற்றியவர் கணிமேதாவியார். கணிமேதாவியார் எந்த சமயத்தை சார்ந்தவர்? இதுக்கான பதில் சமண சமயத்தை சார்ந்தவர். கணிமேதாவியார் சமண சமயத்தை சார்ந்தவர். ஏலாதியில் கூறப்படும் சமண மத கருத்து என்ன? இதுக்கான பதில் கொல்லாமை. கொல்லாமை அப்படின்னு வந்துட்டாவே அது சமண மதத்துக்கான கருத்து. கணிமேதாவியாரின் காலம் என்ன? இதுக்கான பதில் கிபி 5ஆம் நூற்றாண்டு. கிபி 5ஆம் நூற்றாண்டு. கணிமேதாவியார் எழுதிய நூல்கள் யாவை? ரெண்டு நூல் எழுதியிருப்பாருங்க. ஒன்று ஏலாதி, இன்னொன்று திணைமாலை 150. இந்த ரெண்டு நூலையும் கணிமேதாவியார் எழுதியிருப்பார். ஏலாதி எந்த வகையான நூல்களுள் ஒன்று? ஏலாதி 18 கீழ்கணக்கு நூல்கள் ஒன்றுங்க. 18 கீழ்கணக்கு நூல்கள். ஏலாதி சிறப்பு பாயிரம் மற்றும் தற்சிறப்பு பாயிரம் உட்பட எத்தனை வெண்பாக்களை கொண்டது? இதுக்கான பதில் 81 வெண்பா இருக்குதுங்க. இதையும் கண்டிப்பாக எக்ஸாமில் கேட்பாங்க. ஏலாதி அப்படின்னாவே 81 வெண்பாங்க. ஏலாதி 4 அடிகளில் எத்தனை அருங்கருத்துக்களை கூறுகிறது? இதுக்கான பதில் ஏலாதி 4 அடிகளில் 6 அருங்கருத்துக்களை கூறுகிறது. 4 அடி, அதில் சொல்லப்படக்கூடிய கருத்து 6 அருங்கருத்துக்கள். அடுத்த கேள்வி, தமிழருக்கு அருமருந்து போன்றது எது? மிக முக்கியமான கேள்விங்க. தமிழருக்கு அருமருந்து போன்றது ஏலாதி. தமிழருக்கு அருமருந்து. ஏலாதி டேஸ் என்னும் மருந்து பொருளை முதன்மையாக கொண்டது. ஏலாதியில் எது ஃபஸ்ட்டு வரும்னு கேட்டிருக்காங்க. ஏலாதியில் ஏலம் அப்படிங்கிறது தான் முதன்மையான மருந்து பொருள். ஏலம். ஏலாதியில் எத்தனை மருந்து பொருட்கள் உள்ளன? இதுக்கான பதில் 6 மருந்து பொருட்கள் இருக்கு. 6 மருந்து பொருட்கள். அடுத்த கேள்வி, எந்த நூலின் நற்கருத்துக்கள் கற்போரின் அறியாமையை அகற்றும்? இதுக்கான பதில் ஏலாதி தாங்க. ஏலாதி இந்த நூலுடைய கருத்துக்கள் கற்போருடைய அறியாமையை அகற்றும். அடுத்த கேள்வி, மருந்து பொருட்களின் பெயரில் அமைந்த 2 நூல்கள் யாவை? இதை எக்ஸாமில் கேட்க வாய்ப்பு இருக்குதுங்க.
மருந்து பொருட்களின் பெயரில் அமைந்த இரண்டு நூல்கள், ஒன்று திரிகடுகம், இன்னொன்று ஏலாதி. திரிகடுகம், ஏலாதி. அடுத்து நம்ம பார்க்க போகிறது உயர்தனி செம்மொழி அப்படிங்கிற உரைநடையை பார்க்க போகிறோம். வீருடை செம்மொழி தமிழ் மொழி உலகம் வேரூன்றிய நாள் முதல் உயிர்மொழி என்றவர் யார்? இப்படி சொன்னவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. பாவலரேறு பெருஞ்சித்திரனார். பாவலரேறு பெருஞ்சித்திரனார். திருந்திய பண்பும் சீர்த்த நாகரிகமும் பொருந்திய தூய்மொழி தமிழ் செம்மொழியாம் என செம்மொழிக்கு இலக்கணம் வகுத்தவர் யார்? திருந்திய பண்பும் சீர்த்த நாகரிகமும் பொருந்திய தூய்மொழி தமிழ் செம்மொழி என்று இலக்கணம் வகுத்தவர் பரிதிமாற் கலைஞர். பரிதிமாற் கலைஞர். 16 செவ்வியல் தன்மைகளை கொண்டது செம்மொழி, தமிழ் செம்மொழி என்றவர் யார்? செம்மொழிக்கு 16 தன்மை இருக்கு என்று சொன்னவர் தேவநேய பாவாணருங்க. தேவநேய பாவாணர். உலகில் எத்தனைக்கு மேற்பட்ட மொழிகள் உள்ளன? இதுக்கான பதில் 6000க்கும் மேற்பட்ட மொழிகள் இருக்கு. உலகத்தில் 6000க்கும் மேற்பட்ட மொழிகள் இருக்கிறது. செம்மொழிக்கான தகுதி கோட்பாடு 11 என வரையறுத்தவர் யார்? செம்மொழிக்கான தகுதி கோட்பாடு 11 என்று சொன்னவர் மணவை முஸ்தபா. மணவை முஸ்தபா. தமிழின் தொன்மையை என்று முள தென் தமிழ் என்றவர் யார்? என்று முள தென் தமிழ் என்று சொன்னவர் கம்பருங்க. கம்பர். தமிழ் பிராகுயி உள்ளிட்ட வடபுல மொழிகளுக்கும் தாயாக விளங்குகிறது என்றவர் யார்? இதுக்கான பதில் கால்டுவெல் தான் சொல்லியிருக்காருங்க. கால்டுவெல். தமிழ் எத்தனை மொழிகளுக்கு வேர் சொற்களை வழங்கியுள்ளது? தமிழ் 1800 மொழிகளுக்கு வேர் சொற்களை வழங்கியிருக்கிறது. தமிழ் எத்தனை மொழிகளுக்கு உறவு பெயர்களை வழங்கியுள்ளது? இதுக்கான பதில் 180 மொழிங்க. 180 மொழிகளுக்கு உறவு பெயர்களை வழங்கியிருக்கு. சங்க இலக்கியத்தின் மொத்த அடிகள் எத்தனை? இதுக்கான பதில் 26,350ங்க. சங்க இலக்கியத்தின் மொத்த அடிகள் 26,350. அக்காலத்தில் சங்க இலக்கியங்கள் அளவுக்கு விரிவாக உருவாக்கப்பட்ட இலக்கியங்கள் உலகில் வேறு எந்த மொழியிலும் இல்லை என்றவர் யார்? சங்க இலக்கியத்துக்கு ஈவனா எதுவுமே இல்லை என்று சொன்னவர் கமில் ஸ்வலபில். கமில் ஸ்வலபில். தமிழ் மிகவும் பண்பட்ட மொழி, அது தனக்கே உரிய இலக்கிய செல்வங்களை பெற்றிருக்கும் மொழி என்று பாராட்டியவர் யார்? இப்படி பாராட்டினவங்களையெல்லாம் பார்த்துக்கோங்க, கண்டிப்பாக எக்ஸாம்பிள் கேட்பாங்க. விடை மாக்ஸ் முல்லர். தமிழ் மிகவும் பண்பட்ட மொழி, அது தனக்கே உரிய இலக்கிய செல்வங்களை பெற்றிருக்கும் மொழி என்று பாராட்டியவர் மாக்ஸ் முல்லர். தமிழ் இலக்கணம் படிக்க படிக்க விருப்பத்தை உண்டாக்குவது என்றவர் யார்?
தமிழ் இலக்கணம் படிக்க படிக்க விருப்பத்தை உண்டாக்குகிறது என்று சொன்னவர் கெல்லட். இன்றைய மொழியியல் வல்லுநர்கள் பேணி பின்பற்றத்தக்க வழிமுறைகளை தொல்காப்பியம் கூறுகிறது என்றவர் யார்? இன்றைய மொழியியல் வல்லுநர்கள் பேணி பின்பற்றத்தக்க வழிமுறைகளை தொல்காப்பியம் கூறுகிறது என்று சொன்னவர் முனைவர் எமினோ. எமினோ. அனைத்து மனித உணர்வுகளையும் வெளிப்படுத்த ஒரு மொழிக்கு எத்தனை ஒலிகள் இருந்தாலே போதும்? இதுக்கான பதில் 33 ஒலி இருந்தால் போதுங்க. 33 ஒலி இருந்தால் போதுங்க, அனைத்து உணர்வுகளையும் வெளிப்படுத்திடலாம். தமிழ் மொழி எத்தனை ஒலிகளை கொண்டது? தமிழ் மொழி 500 ஒலிகளை கொண்டதுங்க. 500 ஒலி இருக்கு. மதுரை தமிழ்ச்சங்க இதழான செந்தமிழில் பரிதிமாற் கலைஞரின் உயர்தனிச் செம்மொழி என்ற கட்டுரை வெளியிடப்பட்ட ஆண்டு. மதுரை தமிழ்ச்சங்கம் இவங்க செந்தமிழ் அப்படிங்கிற பேரில் ஒரு இதழை நடத்திட்டு இருந்தாங்க. அந்த இதழில் பரிதிமாற் கலைஞர் வந்து உயர்தனி செம்மொழி அப்படிங்கிற கட்டுரை எழுதினார். இந்த கட்டுரை எழுதப்பட்ட ஆண்டு 1901. மேலை சிவபுரி சன்மார்க்க சபை, சைவ சித்தாந்த மாநாடு இந்த இரண்டும் தமிழை செம்மொழியாக அறிவிக்க தீர்மானம் நிறைவேற்றிய ஆண்டு எது? மேலை சிவபுரி சன்மார்க்க சபையும் சைவ சித்தாந்த மாநாடு ரெண்டு பேருமே தீர்மானம் கொண்டு வந்திருப்பாங்க. இதுக்கான பதில் 1918 தீர்மானம் கொண்டு வந்தாங்க. 1918. கரந்தை தமிழ்ச்சங்கம் தமிழை செம்மொழியாக அறிவிக்க தீர்மானம் நிறைவேற்றிய ஆண்டு எது? கரந்தை தமிழ்ச்சங்கம் இவங்களும் தீர்மானம் கொண்டு வந்தாங்க. விடை 1919ங்க. உயர்தனி செம்மொழி என்ற ஆங்கில நூல் தேவநேய பாவாணரால் எந்த ஆண்டில் எழுதி வெளியிடப்பட்டது? நல்லா கவனிங்க. உயர்தனி செம்மொழிங்கிறது நூலுடைய பேர். அவர் எதில் எழுதியிருக்காரு? ஆங்கில மொழியில் தான் எழுதியிருக்காரு. தமிழ் நினச்சிக்காதீங்க, இங்கிலீஷில் எழுதியிருக்காரு. இதுக்கான பதில் 1966 எழுதினாருங்க. 1966. நடுவண் அரசு தமிழை செம்மொழியாக அறிவித்த ஆண்டு எது? இதுக்கான பதில் 2004ங்க. தமிழ் செம்மொழியாக அறிவிக்க ஆண்டு 2004. அடுத்து நம்ம பார்க்க போகிறது பரிதிமாற் கலைஞர் அப்படிங்கிற கலைஞருடைய வரலாறு பார்க்க போகிறோம். சூரிய நாராயண சாஸ்திரியார் என்ற இயற்பெயரை கொண்டவர் யார்? இதற்கான பதில் பரிதிமாற் கலைஞர். இவருடைய இயற்பெயர் என்னங்க? சூரிய நாராயண சாஸ்திரி. பரிதிமாற் கலைஞர் பிறந்த ஊர் எது? எங்கே பிறந்தாருன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான விடை மதுரையில் விளாச்சேரின்னு ஒரு இடம் இருக்குது, அங்கே தான் பிறந்திருக்காரு. பரிதிமாற் கலைஞர் வடமொழியை யாரிடமும் தமிழ் மொழியை யாரிடமும் கற்றார்? இதுக்கான பதில் வடமொழியை அவங்க அப்பாக்கிட்டையும் தமிழ் மொழியை மகாவித்துவான் சபாபதியார் இவர்கிட்டையும் கற்றுக்கிட்டாரு. இதுதான் கரெக்டு. பரிதிமாற் கலைஞர் சென்னை கிறிஸ்தவ கல்லூரியில் இளங்கலை தேர்வில் பல்கலைக்கழகத்தில் முதல் மாணவராக தேர்ச்சி பெற்ற பாடங்கள் என்னென்ன? யூனிவர்சிட்டிலேயே இவர் தான் ஃபஸ்ட்டுங்க. எதில் எதில் ஃபஸ்ட்டு அப்படின்னு கேட்டிங்கன்னா தமிழிலும் தத்துவத்திலையும் முதல் மாணவர், தமிழ் தத்துவம். பரிதிமாற் கலைஞர் தமிழில் படிக்கும் ஆர்வம் மிக்க மாணவர்களை தம் இல்லத்திலேயே தமிழ் கற்பித்து அவர்களை டேஸ் என அழைத்தார். இதுக்கான பதில் இயற்றமிழ் மாணவர்கள். இயற்றமிழ் மாணவர்கள் அழைச்சிருப்பார். மதுரையில் நான்காம் தமிழ்ச்சங்கம் யார் தலைமையில் நிறுவப்பெற்றது? நான்காவது தமிழ்ச்சங்கம் பாஸ்கர சேதுபதி தலைமையில் நிறுவப்பட்டது. பாஸ்கர சேதுபதி தலைவர், பாண்டித்துரையார் மேற்பார்வையாளர். பரிதிமாற் கலைஞரின் தமிழ் புலமையையும் கவிபாடும் திறனையும் கண்டு திராவிட சாஸ்திரி என்ற சிறப்பு பட்டத்தை வழங்கியவர் யார்? பரிதிமாற் கலைஞருக்கு திராவிட சாஸ்திரி என்ற சிறப்பு பட்டத்தை வழங்கியவர் யாழ்ப்பாணம் சீவை தாமோதரனார். யாழ்ப்பாணம் சீவை தாமோதரனார். பரிதிமாற் கலைஞர் தாம் இயற்றிய எந்த நூலில் பெற்றோர் வைத்த சூரிய நாராயண சாஸ்திரி என்ற வடமொழி பெயரை மாற்றி தனித்தமிழ் பெயர் சூட்டிக் கொண்டார்? இதுக்கான பதில் தனிப்பாசுர தொகைங்க. பரிதிமாற் கலைஞர் எழுதியிருப்பார். அந்த புத்தகத்தில் தான் சூரிய நாராயண சாஸ்திரி அப்படிங்கிற பேரை நீக்கிட்டு பரிதிமாற் கலைஞர் அப்படிங்கிற தூய தமிழ் பேர் வச்சிருப்பார். தனிப்பாசுர தொகை. தனிப்பாசுர தொகை என்ற நூலை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் யார்? இதுக்கான பதில் ஜியு போப் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்திருப்பார். ஆர்தரின் இறுதி என்ற நூலின் ஆசிரியர் யார்? ஆர்தரின் இறுதி என்ற நூலின் ஆசிரியர் டென்னிசன். விடுநனி கடிது என்ற பாடல் இடம்பெற்ற கம்பராமாயணத்தின் பகுதி என்ன? விடுநனி கடிது என்ற பாடல் இடம்பெற்ற கம்பராமாயணத்துடைய பகுதி குகப்படலம். குகப்படலத்தில் இருக்கு. மணிப்பரிவாள நடை என்பது என்ன? மணிப்பிரவா நடைன்னு சொல்லுவாங்க. இதுக்கான பதில் தமிழும் வடமொழியும் சேர்த்து எழுதுவது தான் மணிப்பிரவாள நடை. பரிதிமாற் கலைஞர் எழுதிய நாடகங்கள் யாவை? இதுக்கான பதில் ரூபாவதி அப்படிங்கிறத எழுதியிருப்பார். ரூபாவதி, கலாவதி இரண்டுமே எழுதியிருப்பார். சித்திரகவி என்ற நூலை எழுதியவர் யார்? இதுக்கான பதிலும் பரிதிமாற் கலைஞர் தாங்க. சித்திரகவி அப்படிங்கிற நூல் எழுதியிருப்பார். பரிதிமாற் கலைஞர் குமரகுருபரரின் நீதிநெறி விளக்கத்திற்கு எத்தனை பாடல்களுக்கு உரை எழுதினார்?
இதுக்கான பதில் 51 பாட்டுக்கு உரை எழுதியிருப்பாருங்க. நீதிநெறி விளக்கம் அப்படிங்கிற நூலை எழுதியவர் குமரகுருபரர். இந்த நூலில் இருக்கிற 51 பாட்டுக்கு பரிதிமாற் கலைஞர் உரை எழுதியிருப்பார். ஞானபோதினி என்ற இதழை தொடங்கி வைத்தவர் யார்? ஞானபோதினி என்ற இதழை தொடங்கி வைத்தவர் மூசி பூர்ணலிங்கம். தமிழ் மொழி உயர்தனிச் செம்மொழி என முதன் முதலில் நிலைநாட்டியவர் யார்? தமிழ் மொழியை உயர்தனிச் செம்மொழி என முதன் முதலில் நிலைநாட்டியவர் பரிதிமாற் கலைஞர். பரிதிமாற் கலைஞர் எத்தனை வயதில் இயற்கை எய்தினார்? இதுக்கான பதில் 33 வயதில் இறந்துட்டாருங்க. பரிதிமாற் கலைஞரின் சொல்லாக்கங்களை பொறுத்துக. நிறைய கலைச்சொற்களை உருவாக்கியிருக்காரு. இதை நம்ம கரெக்டாக பொருத்தணும். விடையை பார்க்கலாங்களா? அஸ்தட்டிக்ஸ் அப்படின்னா இயற்கை வனப்பு, பயாலஜி அப்படின்னா உயிர்நூல், இன்ஸ்டிங்க்ட் அப்படின்னா இயற்கை அறிவு, ஆர்டர் ஆஃப் நேச்சர்னா இயற்கை ஒழுங்கு. அடுத்த கேள்வி, பரிதிமாற் கலைஞரின் சொல்லாக்கங்களை பொறுத்துக. விடையை பார்க்கலாங்களா? பயாலஜி அப்படின்னா உயிர்நூல், கிளாசிக்கல் லாங்குவேஜ் அப்படின்னா உயர்தனி செம்மொழி, கிரீன் ரூம்ஸ் அப்படின்னா பாசறை, ஸ்நாக்ஸ் அப்படின்னா சிற்றுணா. அடுத்து நம்ம பார்க்க போகிறது இலக்கணம். எழுத்து இலக்கணத்தை பார்க்க போகிறோம். ஐகார குறுக்கம் பற்றிய தவறான கூற்றை கண்டறிக. கீழே இருக்கிற 4 பாயிண்டில் எது தப்புன்னு கண்டுபிடிக்கணும். விடையை பார்க்கலாங்களா? ஐகார குறுக்கம் முதல், இடை, கடை ஆகிய 3 இடங்களிலும் வரும். இது கரெக்டு. சொல்லுக்கு முதலில் ஒன்றை மாத்திரையாக வரும். கரெக்டு. சொல்லுக்கு இடையில் ஒரு மாத்திரையாக வரும். இதுவும் கரெக்டு. சொல்லுக்கு இறுதியில் அரை மாத்திரையாக வரும் என்பது தவறு. ஐகார குறுக்கத்தை பொறுத்த வரைக்கும் முதல்லையும் வரும், இடையிலையும் வரும், கடைசிலையும் வரும். முதல்ல வந்தால் ஒன்றை மாத்திரையாக குறைந்து வரும், இடையிலும் இறுதியிலும் வந்தால் ஒரு மாத்திரையாக வரும். சரிங்களா? அரை மாத்திரை கிடையாது, ஒரு மாத்திரை. அப்போ இதுதான் தவறு. அடுத்த கேள்வி, சொல்லுக்கு முதலில் மட்டும் வரும் குறுக்கம் என்ன? சொல்லுக்கு முதல்ல மட்டும்தான் வரும். விடை ஔகார குறுக்கம். சொல்லுக்கு முதல்ல மட்டும்தான் வரும். ஈற்றில் ஐகாரம் குறைந்து வந்த சொல் எது? ஈற்றில்னா இறுதியில், இறுதியில் ஐ என்ற எழுத்து எதில் வருதுன்னு கண்டுபிடிக்கணும். விடையை பார்க்கலாங்களா? இங்கே திண்ணை என்பது தான் கரெக்டு. அடுத்து பல் கூட்டல் தீது சேர்த்து எழுதுக. பல் கூட்டல் தீது. இதுக்கான விடை பக்ரீது. பக்ரீது. அடுத்தது பொறுத்துக. குறுக்கங்களையும் அது எந்த டைப்பான குறுக்கம் அப்படிங்கிறதையும் கரெக்டாக பொருத்தணும். விடையை பார்க்கலாங்களா? ஐகார குறுக்கம் அப்படின்னா தலைவன், ஔகார குறுக்கம் அப்படின்னா வவ்வால், ஆயுத குறுக்கம் அப்படின்னா முக்டீது, மகர குறுக்கம்னா போம். அடுத்தது தன்வினை தொடரை கண்டறிக. கீழே இருக்கிற 4 தொடரில் எது தன்வினை தொடர்னு கண்டுபிடிக்கணும்.
விடையை பார்க்கலாங்களா? பாத்திமா திருக்குறள் கற்றாள் என்பது தன்வினை தொடர். அடுத்த கேள்வி, சந்திப்பிழையற்ற தொடர் எது? எது சந்திப்பிழையற்ற தொடர்னு கண்டுபிடிக்கணும். விடையை பார்க்கலாங்களா? கயிற்று கட்டிலில் தன்னை மறந்து உறங்கினான், இதுதான் கரெக்டு. இக்கு வரணும், வந்திருக்கு, கரெக்டாக வந்திருக்கு. மற்றதில் வரல. சரிங்களா? இங்கே பாருங்கள், இதெல்லாம் வந்து மாறி வந்திருக்கு. அதனால் பி தான் கரெக்டு. கயிற்று கட்டிலில் தன்னை மறந்து உறங்கினான், இதுதான் கரெக்டு. அடுத்த கேள்வி, ஒருமை பன்மை பிழையற்ற தொடர் எது? ஒருமை பன்மையை வச்சு கண்டுபிடிக்கணும். விடையை பார்க்கலாங்களா? அவன் கவிஞன் அல்லன் என்பது கரெக்டு. அவன் கவிஞன் அல்லன். அடுத்த கேள்வி, பிறமொழி சொல்லற்ற தொடர் எது? எதில் பிறமொழி சொல் இல்லைன்னு கண்டுபிடிக்கணும். விடையை பார்க்கலாங்களா? அவர்கள் இருவருக்கும் இடையில் உரையாடல் நடந்தது என்பதுதான் தமிழ் சொல். 98வது கேள்வி, வலுவுச் சொல்லற்ற தொடர் எது? இதை எக்ஸாமில் தொடர்ந்து கேட்டுகிட்டே இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவுக்கு நான் லைக் போடாத நண்பர்கள் வீடியோக்கு லைக் போட்டுருங்க. இதே மாதிரி நிறைய வீடியோ வந்துகிட்டே இருக்குது. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி எல்லா வீடியோவையும் பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. இப்படியே பார்க்கலாங்களா? வலப்பக்கச் சுவரில் எழுதாதே என்பது தான் கரெக்டு. வலப்பக்கச் சுவரில் எழுதாதே, இதுதான் கரெக்டு. வான் கலந்த மாணிக்க வாசகனின் வாசகத்தை நான் கலந்து பாடுங்கால் நற்கருப்பஞ்சாற்றினிலே தேன் கலந்து பால் கலந்து சிலுங்கனி தீஞ்சுவை கலந்து ஊன் கலந்து உயிர் கலந்து உவட்டாமல் இனிப்பதுவே என்றவர் யார்? இப்படி மாணிக்க வாசகர் எழுதியதை புகழ்ந்திருப்பார். யார் அப்படின்னா வள்ளலார். வள்ளலார். 100வது கேள்வி, கடைசி கேள்விங்க. ஒரு நாட்டில் பிறந்த மக்களுக்கு வேண்டப்படும் பற்றுகளுள் தலையாய பற்று மொழிப்பற்றே. மொழிப்பற்று இல்லாவிடத்து தேசப்பற்றும் இருக்காது என்பது உறுதி. தேசம் என்பது மொழியை அடிப்படையாக கொண்டு இயங்குவது. அதனால் தமிழர்களுக்கு தாய்மொழி பற்று பெருக வேண்டும் என்பது எனது பிரார்த்தனை என்று கூறியவர் யார்? இது எக்ஸாமில் கேட்க வாய்ப்பு இருக்குது. விடையை பார்க்கலாங்களா? விடை தந்தை பெரியார். ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவுடைய எண்டு ஸ்க்ரீனில் அடுத்த ஈழக்கான வீடியோ லிங்கை கொடுத்துருக்கேன். ஃப்யூச்சரில் வீடியோவை பார்க்குறவங்க நீங்கள் எண்டு ஸ்க்ரீனை டச் பண்ணால் போதும், அடுத்த பாகம் உங்களுக்கு கிடச்சிரும். இல்லைன்னா ஃபஸ்ட்டு கமெண்ட்லேயும் லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you.